ஒன்றும் இல்லைங்க, டிரான்ஸ்லேட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஏன் எப்படி பண்ண போகிறோம்? பாடி கார்டு மாதிரி நினச்சிட்டீங்களா?
சரி, அதுக்கு முன்னால் my name is Florence. என் பேர் ஃப்ளாரன்ஸ், பாஸ்டர் ஜோயல்ஸ் ஒய்ஃப். உங்களுக்கு எல்லாரும் என்ன ஸ்மைலின்னு தெரியும். Don't worry. ஏன் டிரான்ஸ்லேட் பண்ணுற K I asked him to translate. அது ஏன்னு சொல்லிடுறேன். ஒரு வாட்டி ஒரு சர்ச்சுக்கு போயிருந்தோம். They asked me to come and pray. So Pastor Joel told me, நீங்கள் ப்ளீஸ் தமிழ்லலாம் பண்ணாதீங்க, இங்கிலீஷ்லேயே பண்ணுங்க, நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன்னு. But I said, no no this is my opportunity, நான் போய் பண்ணணும் அப்படின்னு. அப்போ என் ப்ராப்ளம் என்னென்னா, நான் இங்கிலீஷில் யோசிச்சு ஸ்ப்ளிட் செகண்டில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி தமிழில் பேசணும். ஸோ வந்து ப்ரே பண்ணும்போது I wanted to say, do not fear, God will fight you fight for யூன்னு. ஸோ பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களுக்காக சண்டை போடுவார் அப்படின்ட்டு நான்.
ஸோ அன்னைக்கு முடிவு பண்ணேன் எப்போ பேச.
So you know Pastor Joel வீட்டுக்கு வந்து என்னை சும்மாவே விடல. ஒரு நிமிஷத்துல ஆண்டவர் உனக்கு அடியாளாக்கிட்ட பார்த்தியா, அதனால ப்ளீஸ் இனிமேல் கிடையாது, இங்கிலீஷ்லேயே பேசுன்ட்டாங்க. So here today I'm here to speak about my father in law in English.
இப்பொழுதும் என்னுடைய மாமனாரை குறித்து நான் பேசுவதற்காக நான் வந்திருக்கிறேன்.
So as hard as the last three days have been for us as a family,
குடும்பமாக இந்த கடந்த மூன்று நாட்கள் கடினமான நாட்களாக இருந்தாலும்,
but it's also been tremendously encouraging to hear all the testimonies from all these mighty men of God.
அது கடினமான நாட்களாக இருந்தாலும் இப்போ இத்தனை பேருடைய சாட்சிகளையும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டதையும் கேட்கும் பொழுது அது மிகுந்த உற்சாகத்தை எங்களுக்கு தருகிறது.
So each one of us, whether you've met Appa or even heard one of his testimonies, you've definitely been blessed by him.
அவருடைய சாட்சிகளை கேட்ட ஒவ்வொரு சாட்சிகளை சொன்னவர்களும் கேட்டவர்களும் அதன் மூலமாய் அதிகமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன்.
So before he became Appa to me, he was my pastor as well.
அவர்கள் எனக்கு அப்பாவாய் மாறுவதற்கு முன்பதாக அவர்கள் ஒரு பாஸ்டராய் அவர்களை நான் அறிந்திருக்கிறேன்.
So I know the amount of respect and reverence that each of us have for Pastor Thomas Raj.
Pastor Thomas Raj அவர்கள் மேல் ஒவ்வொருவரும் நீங்கள் வைத்திருக்கிற கனத்தை நான் அறிந்திருக்கிறேன்.
So one of my very first and most memorable interaction with him is what I'd like to share.
இன்றைக்கு நான் முதல் முறையாக நான் அவரிடத்தில் நான் செய்த சம்பாஷணையின் உரையாடலை நான் இன்றைக்கு சொல்ல விரும்புகிறேன்.
So this is years back when our marriage was fixed and our families had decided to go ahead with the wedding.
எங்களுடைய குடும்பம், எங்களுடைய திருமணம் நிச்சயிக்கப்பட்ட பின்பு நாங்கள் இரு குடும்பங்களும் சந்திக்கிற வேளையிலே
So even before I got to speak to Pastor Joel, I spoke to Pastor Thomas Raj on the phone.
Pastor ஜோயலோடு பேசுவதற்கு முன்பதாக நான் முதலாவது பாஸ்டர் தாமஸ் ராஜ் அவர்களோடு தான் நான் பேசினேன்.
So you can imagine, with all the fear and respect, I held the receiver.
அவர் மேல் உள்ள அத்தனை கனத்தோடும் மரியாதையோடும் நான் பேசுவது எவ்வளவு கடினம் என்று நீங்கள் புரிந்திருப்பீர்கள்.
And many of you have received calls on your birthdays when Appa's called to wish you. So you know you can hear the happiness in his voice even before you hear his laughter.
அவருடைய சிரிப்பை கேட்பதற்கு முன்பதாக அவருடைய சந்தோஷமான அவருடைய வார்த்தைகளை ஒவ்வொரு பிறந்த நாளிலும் நீங்கள் அநே அநேக விசுவாசிகள் உங்களை வாழ்த்தும் போது நீங்கள் கேட்டிருப்பீர்கள்.
So he told me, Ma, I have taken two girls into my family, not as my daughter-in-laws, but as my daughter.
அவர் சொன்ன முதல் காரியம், நான் இரண்டு அஹ், மகள்களை நாங்கள் எங்கள் குடும்பத்திலே நாங்கள் you know மருமகள்களாக இரு- இல்லை, மகள்களாக நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம்.
Are you willing to come to my house as my daughter?
நீயும் அதே போல ஒரு மகளாக எங்கள் குடும்பத்திற்கு வருவதற்கு ஆயத்தமா என்று தான் முதலாவது அவர் கேட்டார்.
எங்க வீட்டுக்கு என் மகளா வரத்துக்கு உனக்கு விருப்பமாமா அப்படின்னு கேட்டாரு.
ஆ, கரெக்டாக சொல்லிட்டாங்க.
<laughs> I heard the conversation, so I know what he said.
So
So, and true to his word, that is who I have been so long.
அவர் கேட்டது போலவே நான் அதே போல அந்த வீட்டிலே ஒரு மகளாக இருக்க ஆண்டவன் கிருபை கொடுத்தார்.
So all three of us daughter-in-laws can testify that we are daughters in this family.
இந்த எங்கள் வீட்டிலே மூன்று மருமகள்களும் மகள்களாகவே எங்களுடைய வீட்டிலே அவர்கள் பார்த்து கொண்டார்கள்.
We've received the same love, the same respect, the same rules, and the same responsibilities.
மூன்று ம மரும மகள்களுக்கும் அஹ், அஞ்சு பேருக்கும் ஒரே சட்டம் தான், ஒரே அன்பு தான், ஒரே மரியாதை தான், வேற அஹ், ஒரே ரெஸ்பான்ஸ்.
அன்புதான், respect, responsibility.
அது தெரில, ஆனால் ரெஸ்பான்ஸ் உத்தரவாதம்.
You know, Appa has always been a man of his words.
அப்பா எப்பொழுதுமே தங்களுடைய வார்த்தையிலே மிக உண்மை உள்ளவராக இருந்தார்.
If he says a meeting will start at six A M, he will be there at five fifty A M.
ஆறு மணிக்கு ஒரு கூட்டம் ஆரம்பிக்கிறது என்றால் ஐந்து ஐம்பதுக்கே அவர் எப்பொழுதுமே இருப்பார்.
If he receives a wedding invitation asking him to come by four P M,
நான்கு மணிக்கு திருமணம் என்று யாராகிலும் கூப்பிட்டால்,
even if he knows the wedding won't start at four P M,
நான்கு மணிக்கு ஆரம்பிக்காதுன்னு தெரிஞ்சாலும்
he will make the effort to travel however far it is to be there at four P M and wait till the wedding starts.
அது எவ்வளவு தூரமாக இருந்தாலும் சரியாக நான்கு மணிக்கு போய் அது ஆரம்பிக்கிற வரைக்கும் காத்திருப்பார்.
And many of us, uh, we heard many people speak of the tenor of his voice, how loud and majestic it was.
அவருடைய குரல் எவ்வளவு கம்பீரமான குரல் என்று அநேகர் நாம் அறிந்திருக்கிறோம்.
But I can testify that not once has he raised his voice at us at home.
அவர் ஒரு நாளும் தன்னுடைய குரலை எ- என் மேல் அவர் ஏற்றி, அதாவது சத்தமாக என்னிடத்தில் என் கணவனைப் போலவே பேசினதில்லை.
எங்க மேல் யார் மேலேயும் வந்து சத்தமா பேசினதில்லை, not just on me.
யார் மேலும் எங்கள் வீட்டில் யாரையுமே அவர் சத்தமாக பேசினதே இல்லை.
His words were very few, but they were very powerful.
அவருடைய வார்த்தைகள் சுருக்கமாக இருந்தாலும் மிகுந்த வல்லமை உள்ளதாக இருந்தது.
So all of us children, all ten of us, we loved and respected him so much and would never go against his words.
பத்தா பத்து பேரும் அவருடைய வார்த்தைக்கு நாங்கள் அவ்வளவு மரியாதையும் கனத்தையும் நாங்கள் கொடுத்திருக்கிறோம்.
Even till he lost his consciousness, like Anna said, he didn't want to go to the hospital, even though he was unwell, and we respected that and we had him with us at home.
அவர் ஹாஸ்பிட்டலுக்கு நான் போக விருப்பமில்லை என்று சொன்னாலும், அஹ், எங்களுக்கு அது கஷ்டமாக இருந்தாலும் அவருடைய வார்த்தைக்கு நாங்கள் மரியாதை கொடுத்தோம்.
His words have always had the final say, and it wasn't because he commanded it or demanded it out of us.
அவர் அவருடைய வார்த்தைகள் அஹ்,
It has the final say.
அவருடைய வார்த்தை எப்பொழுதுமே க கடைசியாக அவர் சொல்கிற வார்த்தை தான் நிற்கும் என்றாலும் அதை அவர் எங்களிடத்திலிருந்து ஒரு டிமாண்டாக அவர் கேட்டதில்லை.
But it was because he earned it. We knew how much he loved us, and so we willingly obeyed.
அவரை நாங்கள் நேசித்ததினால் அவர் விரும்பினதை நாங்கள் செய்தோம்.
Though his words were loud, they were always true.
அவருடைய வார்த்தைகள் அவர்கள் சத்தமாக இருந்தாலும் அது மிகுந்த உண்மையாக இருந்தது.
There isn't a single thing that he has preached to you that he hasn't practiced in his life.
தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தாத ஒன்றை அவர் இதுவரைக்கும் அவர் பிரசங்கம் செய்ததே இல்லை.
If he's asked us to increase our prayer time, that's because he has spent so much time on his knees.
அவர் அதிக நேரம் அவர் முழங்காலிலே நின்று ஜெபித்ததினால் எங்களையும் அதிகமாய் ஜெபிக்க அவர் உற்சாகப்படுத்தினார்.
Till he was healthy, I can still remember him waking up so early in the morning and praying loudly on his knees.
அவர் ஒவ்வொரு நாளும் காலையிலே எழும்பி அதிக சத்தத்தோடு அவர் ஜெபித்தார்.
Now, during the COVID times, we had the lockdown. The church was empty. And so Appa wouldn't go down to the office room. We had an office room upstairs.
Our Covid டைமில் அவர் கீழே ஆஃபீஸ் ரூம் போக மாட்டார். அவர் பக்கத்தில் அவருக்கு இருந்த அந்த ப்ரேயர் ரூமில் ஆஃபீஸ் ரூமில் இருப்பார். வீட்டில் வீட்டு பக்கத்தில் இருந்து
In the nights, you can hear him crying out to God, Lord, give me a word to speak to your people.
இந்த ராத்திரி வேளையிலே நாங்கள் அந்த பகுதியிலே வரும்பொழுது அவ்வளவு சத்தமாக ஆண்டவரே ஜனங்களுக்கு கொடுக்க வேண்டிய வார்த்தையை எனக்கு தாரும் என்று அழுது புலம்பி ஜெபித்து கொண்டிருப்பார்.
Now, that was when the church was empty. It would just be our families, Gabriel and his family and Pastor Joel's family, and a few media team people would only be there.
நாங்கள் எங்கள் குடும்பமும் கேபிள் அண்ணனுடைய குடும்பம் மாத்திரம்தான் அப்பொழுது அந்த இடத்துல இருப்போம். சபை காலியாக இருக்கும்.
But he knew that the word of God was so important for all of you that he would cry out to God.
அந்த வெறுமையாய் இருந்த சபை சபையிலே அவர் அத்தனை சத்தமாய் அவர் ஜெபிப்பார்.
If he said, rely on the word of God, it is because he always turned to the Bible in his time of need.
அவர் மற்ற எல்லாரையும் நீங்கள் வேதத்தை சார்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்வதின் காரணம் அவர் அத்தனை அதிகமாய் தேவனை சார்ந்து கொண்டார்.
If he expected us to live a life of faith, it's because he lived such a life.
அவர் விசுவாச வாழ்க்கை வாழ்ந்ததினால் எங்களையும் அப்பேற்பட்ட விசுவாச வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்று அவர் விரும்பினார்.
Every single day was a witness for the goodness of God in his life.
ஒவ்வொரு நாளும் அவருடைய வாழ்க்கையில் தேவனுடைய நன்மையை ருசித்ததை நாங்கள் பார்த்தோம்.
Now, there have been so many times when we've sat around the dining table
எத்தனையோ முறை நாங்கள் டைனிங் டேபிள் டைனிங் டேபிளில் சாப்பாட்டு மேஜையில் உட்கார்ந்த பொழுது
and Appa would share a testimony,
அப்பா எப்பொழுதும் சாட்சிகளை சொல்லிக் கொண்டிருப்பார்.
either what God has done in his life or what God has done for you.
உங்களுக்கு விசுவாசிகளை செய்ததையோ அல்லது தனக்கு செய்ததையோ அவர் சாட்சியை பகிர்ந்து கொண்டே இருப்பார்.
And Appa never took even one of that for granted. Appa always marveled at the blessings he received.
ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் அவருக்கு செய்த நன்மைகளை குறித்து அவர் அவ்வளவு அதிகமாய் அவர் ஆச்சரியப்படுவார்.
It was such a delight to watch.
அதை பார்க்கும் பொழுதே, அவர் சொல்வதை கேட்கும் பொழுதே எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும்.
You would think that after years in ministry, he'd get used to how much God can do for him.
அவருக்கு ஆண்டவர் இவ்வளவு காரியங்களை செய்திருக்கிறார் என்பதை நாங்கள் கேட்கும் பொழுது
You'd think he'd get used to it.
அது வந்து பழகி போன காரியமாக இருக்கும் நான் நினைப்போம்.
But every single thing, if it was a promotion in your life,
ஆனால் ஒவ்வொரு முறையும் அது அவருக்கு கிடைத்த மேன்மையாகவே நாங்கள் பார்த்தோம்.
he truly loved each and every one of you.
ஒவ்வொரு உங்களில் இருக்கிற இங்கே இருக்கிற ஒவ்வொருவரையும், தன்னுடைய விசுவாசிகள் ஒவ்வொருவரையும் அத்தனை அதிகமாக அவர் நேசித்தார்.
Your pain was his pain and your joy was his joy.
உங்களுடைய வேதனை அவருடைய வேதனையாக இருந்தது, உங்களுடைய சந்தோஷம் அவருடைய சந்தோஷமாக இருந்தது.
And he has taught all us children to keep our eyes fixed on Jesus.
ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் மேல் கண்களை வைத்து இருக்கும்படியாய் அவர் எங்களுக்கு போதித்தார்.
When he ordained us for full-time ministry,
எங்களை அவர் எங்கள் இருவரையும் முழு நேர ஊழியத்திற்கு அவர் அஹ், பிரதிஷ்டை செய்த பொழுது
he taught us some very valuable lessons.
எங்களுக்கு அதிகமான வாழ்க்கை பாடங்களை அவர் கற்றுக் கொடுத்தார்.
He told us not to touch God's glory and never covet God's money.
ரெண்டு காரியங்களை சொன்னார். தேவனுடைய பணத்தையும் தேவனுடைய மகிமையின் மேலும் ஒரு நாளும் உங்கள் கைகளை வைக்காதிருங்கள் என்று சொன்னார்.
And it wasn't just words, he lived it out for us to watch and learn.
அவர் அது சொன்னது மாத்திரமல்ல, அதை தன்னுடைய வாழ்க்கையில் அவர் செயல்படுத்தியதை எங்கள் கண்கள் காண தேவன் கிருபை செய்தார்.
All of you can surely remember the way he'd raise both his hands and say, all glory to God alone.
ஒவ்வொரு முறையும் அவர் இரண்டு கரங்களை விரித்து அத்தனை மகிமையும் கர்த்தருக்கே என்று சொல்லும் பொழுது அது அத்தனை உண்மையான இருதயத்திலிருந்து வந்தது.
I'm sure we're all gonna sorely miss him. We're gonna miss him terribly.
அவரை மிக அதிகமாக நாம் மிஸ் பண்ண போகிறோம் என்பது உண்மை.
But I request you to keep Amma especially in your prayers.
தயவுசெய்து என்னுடைய அம்மாவை தயவுசெய்து உங்களுடைய ஜெபத்திலே நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள்.
As you know, though this is a hard time for her to go through,
அவர்களுக்கு கடந்து போகிற இது கடினமான ஒரு நேரம்.
but it has been so inspiring to see her offer comfort to all the sisters who come to her for consolation.
ஆனால் அத்தனை பேருக்கும் அம்மா ஆறுதல் சொல்லுகிற நிலைமையிலே ஆண்டவர் அவர்களை தைரியப்படுத்தி வைத்திருக்கிறார்.
It is only because the Father of compassion and the God of all comfort is by her side.
க- சகல ஆறுதலின் தேவன் அம்மாவுக்கு துணையாக இருப்பதனால் மாத்திரமே இது சாத்தியமாகிறது.
As a church and as a family, we have a huge legacy to uphold.
ஆஹ் ஒரு சபையாக, ஒரு குடும்பமாக அவர் விட்டு சென்ற பாதைகளை பின்பற்ற அஹ், ஒரு பெரிய ஒரு சவாலை ஆண்டவர் எங்கள் முன்பதாய் வைத்திருக்கிறார்.
His life of faith and his life of righteousness will always be a benchmark as we continue in this journey.
அவருடைய நீதியின் வாழ்க்கையும் அவருடைய விசுவாச வாழ்க்கையும் எங்களுடைய அளவுகோலாக இருக்கிறது.
So please do keep us in your prayers,
தயவுசெய்து எங்களை உங்கள் ஜெபங்களில் வைத்துக் கொள்ளுங்கள்.
that as a family, we will continue to bring all glory to God's name alone.
ஒரு குடும்பமாக தேவனுடைய நாமத்திற்கு மாத்திரம் மகிமை கொண்டு வர ஜெபியுங்கள்.
Thank you.
நன்றி, ஆமென்.
தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோத உலகமுன் தோன்றி ஒழியாத தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோத உலகமுன் தோன்றி ஒழியாத ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேத்து இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவர்.